என்னடா அது, என்னடா அது? இந்த லிஸ்ட்டை மட்டும் நான் பார்க்காம இருந்திருந்தேன் இன்னைக்கு பானிபூரியே வச்சு உனக்கு படைச்சிருப்பாங்க. ஆஹ் உள்ள கொண்டுட்டு போங்க, உள்ள கொண்டுட்டு போங்க. தெண்டத்துக்கு தேடா தின்னு விட்டு படுத்து படுத்து கிடக்கப்படாதுல்ல. அதே ஜர்வே, நீ பொம்பளை பிளானா என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? இன்னைக்கு என்ன நாள்?
விநாயகர் சதுர்த்தி.
அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பிள்ளையாருக்கு படைக்கிறதெல்லாம் வாங்க வாங்கிட்டு வந்துச்சா படைக்க வேணாமா?
அது ஏன் என்கிட்ட சொல்றீங்க? நீங்களே வாங்க வேண்டியதானே?
நீங்களே வாங்க. வருஷமெல்லாம் நானே வாங்கிட்டு இருக்கேன். நீ ஒண்ணுமே செய்யாத, நீ ஒண்ணுமே தெரிஞ்சுக்கிற வேண்டாம்.
எனக்கு
நானே வாங்கியாந்து வாங்கியாந்து வச்சேன்னா உனக்கு எப்பதான் என்னதான் தெரியும்?
அட ஏன் நான் ஒண்ணு வாங்குவேன், இது இல்ல அது இல்லைன்னுவீங்க. இதுக்கு நீங்களே வாங்கலாம்.
இல்லைடா, வருஷம் வருஷம் அப்ப அத்தை வாங்கி வைக்கிறதெல்லாம் பாக்குறியல்ல. அப்படிங்கும்போது அத்தை போன வருஷம் என்னென்ன பொருள் வாங்கி வச்சாங்க அப்படின்னு நீ அதை தெரிஞ்சுக்கணும்ல. நீனும் வாங்கியாந்து வச்சு கும்பிட்டினா தானே நல்லது கெட்டது என்னன்னு தெரியும்.
அப்ப நானா முடிவெடுத்து வாங்கினா மறுப்பு சொல்ல மாட்டீங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டேடா. நீ எப்ப செய்வியன்னு தானே நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க செய்யணும்தா. அடுத்த தலைமுறையை வந்து நீங்க பழகிக்கிறணும், பழகுனதை செய்யணும். இப்படி பழகிக்கிட்டே இருப்போம், அவங்க ஆட்டுக்கு வாங்கி செய்யட்டும் அப்படி இருக்கக்கூடாது. பொறுப்பு எடுத்துக்கோங்கப்பா, குடும்பத்துல பொறுப்பு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க செஞ்சீங்கன்னாத்தான் அடுத்த தலைமுறைக்கு அந்த பழக்க வழக்கங்கள் வரும். இப்படியே இருக்கக்கூடாதுல்லப்பா. தெண்டத்துக்கு தேடா தின்னு விட்டு படுத்து படுத்து கிடக்கப்படாதுல்ல, அதையும் பார்க்கணும்ல. அப்புறம் அத்தை திட்டுறேன்னு சொல்லக்கூடாது.
திட்டுறாங்களா என்ன சொல்றாங்க? சரி த சரி சரி.
இந்த மாமனார் பிள்ளையார் வாங்கிட்டு வர சொன்னேன், அவர் எப்போ போய் வாங்கிட்டு வர்றாருன்னு தெரியல. இன்னும் பிள்ளையார் வாங்க காணோம்.
என்னடி
எப்பத்தான் போய் பிள்ளையார் வாங்கி தருவிய?
ஏன்டி சும்மா அடி, இந்த போய் வாங்கிட்டு வரேன்.
இங்க பாருங்க, ஒண்ணு சொல்றேன் கேட்டு போங்க. நீங்க இப்ப பிள்ளையார் மட்டும் வாங்கி அந்த வைக்கலன்னு வைங்க, உங்களோட சட்டையை கலட்டி தொப்ப கணவதி மாதிரி உட்கார வச்சு உங்களுக்கு முன்னால போட்டே படைச்சு போடுவேன் பாத்துக்கோங்க.
செஞ்சாலும் செஞ்சுவாடி அந்த மாதிரியே.
போங்க முதல்ல.
இந்த வாங்கிட்டு வரத்தா, நீ செஞ்சாலும் செய்வாடி சொன்ன மாதிரியே.
ஏய், என்ன பொண்டாட்டி புருஷன்னு மச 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 மசன்னு தெரியல என்ன?
ம் என்ன மாசமா செஞ்சிடறேன்?
என்ன இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு சாமி கும்பிடானாமா?
கும்பிடணுமா? அப்பா என்ன டைமிங் எதுவுமே சொல்லலை.
ஆ,
கும்பிடணும் தான். ஏன் என்ன சொல்லணும்?
அப்புறம் டைமிங் சொல்லணுமா? நீ வாங்குற சாமான் வாங்கிறோம்னா லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம் சொல்றா, என்னன்னு கேட்டு வாங்கிட்டு வா.
சரி, வாங்குற சாமான் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் மொபைலில் டைப் பண்ணி வச்சுக்கிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். சொல்லுங்க.
அடா அறிவு கட்டவனே, அவ சிட்டை போட்டு வச்சிருக்காளாம், போய் பார்த்து வாங்கிட்டு வாடா.
அம்மா இவகிட்டே அம்மா கேட்கணும், அவளுக்கு என்னம்மா தெரியும்?
எப்பதான்டா அவ கத்துக்கிறது?
கத்துக்கணும் தான். அப்போ அவள்கிட்டே கேட்டு அவ சொல்றதை வாங்கிட்டு வந்துடவா?
ஆமாடா, என்ன மயனை கல்யாணம் பண்ற வரைக்குமா கத்துக்காம வச்சுக்கிறீங்க? யாராவது பார்த்தா கேள்வி பண்ணுவாங்க, போங்கடா மாமியாவே தொங்கிக்கிட்டு திரிறான்னு.
சரி சரி சரி, பிள்ளையார் வெயிட் பண்ண வச்சிடக்கூடாது. ஆ பிள்ளையார் வாங்கியாச்சா?
ஆமா, அதுக்கு தாப்பா உங்க அப்பாட்ட சொல்லியிருக்கேன்.
அவர் ஒரு
இந்த வாங்கிட்டு வரமுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு பாரு என்ன பண்றேன்னு.
சரி சரி. ம் ம் ம்
போய் சாமானை வாங்கிட்டு வாங்க.
சரி, இல்லை சாமான் வாங்குறதுக்கு அம்மா உன்கிட்ட கேட்க சொல்கிறாங்க, என்ன வாங்கட்டும்?
ம் ஆமா லிஸ்ட்.
ஏத்தா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்க.
ஆ ம்
கொலக்கட்டையெல்லாம் அவிச்சு வச்சுட்டேன். வாங்குற பதார்த்தங்களை வாங்கிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு படத்து சாமி கும்பிட்டோன்னா அதே நைட்டு சாப்பாடு. நீ சமைக்க சமைக்க வேணாம், சும்மா உடம்ப போட்டு அலட்டிக்கிறாத.
ஓ, நைட்டுக்கு அப்போ பிள்ளையாருக்கு படைக்கிறதே வந்து நம்ம சாப்பிட்டுக்கிறது.
ஆமா, அதைத்தான் நம்ம சாப்பிட்டுக்கிறணும். மிச்சம் மிச்சம் இருந்துச்சுன்னா நாளைக்கும் சமைக்காம சாப்பிட்டுக்குவோம்.
அப்படியா?
ஆமா, அப்படி பிளானிங் பண்ணி வாங்கிற சொல்லுங்க.
சரி, அப்ப நைட்டு சாப்பாடு கட்டு பிள்ளையார் பிடிக்கிறதா நம்ம சாப்பிடணும்.
ஆமா, கட்டுன்னு சொல்லாத.
அதுக்கேத்த மாதிரி வாங்கணும்.
நான் உனக்காக சுருக்கமா
கட்டுன்னு சொல்லப்படாது வா.
சரி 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 சரி
செய்யணும்னு பண்றேன். இதையும் இந்த வேலையும் பார்த்தா அந்த வேலையும் பார்க்க வேணாம்னு.
சரி.
ஆ
சரியா? அப்போ பிள்ளையாருக்கு என்ன படைக்கிறதோ அதை நீ சொல்லிட்டீங்கன்னா அது வந்து
ம் ம்
ஆமா, ஆ அது தகுந்த மாதிரி நைட்டு சாப்பாடோட சேர்த்து அப்படியே சொல்ற ஐட்டத்துல கூட குறைச்சி சொல்லி வாங்கிட்டு சொல்லு.
பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட குறை சொல்லுவோம். ஆமாம்
ஆமா ஆமா.
சரி, வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம்
ஆ சரி, எழுதுங்க list.
ஆமாம்.
Fish finger, tandoori, chicken sixty five வந்து ரெண்டு போதும்ல? ஆமா ரெண்டு போதும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாபிக்கு வாங்கிக்கோங்க. ம் ஆ யார்கிட்ட
ஒரு நிமிஷம், அவர்கிட்ட கேட்டியா இதெல்லாம் பிடிக்குமான்னு? தொப்ப கணவதிக்கிட்ட அவருக்கு தானே வச்சு படைக்க போறேன்.
என்னமோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு சித்தப்பா கணபதி என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டு அவர் ஏதோ ஆர்டர் பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏய், பிள்ளையாருக்கு படைக்க போற முடி.
என்ன அது? அதனால என்ன?
என்ன அதனால என்ன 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 சைவமா படைக்கிறது இல்லையா, அசைவமாவா வைப்பிய?
ஓ, சைவம் தான் சொல்லணுமா?
ஏ நான் தெரியாம தான் கேக்குறேன். உங்க அம்மா வீட்டுல சாமி கும்பிட்டுருப்பா இல்ல? அப்ப அங்க வச்சு கும்பிட்டது கூட உனக்கு தெரியாதா?
அவ என்ன யோசிச்சுட்டானா அவ என்ன யோசிச்சுட்டானா நைட்டு சாப்பாடே அதான் படைக்கிறதான் சாப்பிடணும்னு சொல்லிவிட்டியல்ல, ஸோ பிள்ளையாருக்கு தந்தூரி கிரில் இதெல்லாம் வச்சு படைச்சு விட்டு புழக்க போட்டுடலாம்னு பிளான் பண்ணிட்டான்.
ஏன் உங்க அம்மா என்ன தூ துணு ஆ
இங்க பாரு, படைக்கிறது பிள்ளையாருக்கு, நம்ம ரெண்டு பேரும் புழக்க திங்கிறதுக்கு வந்து இது பண்ணலை.
ம்
பிள்ளையாருக்கு மட்டும் அது தெரிஞ்சுன்னு வச்சுக்க செருப்பை கொண்டு அடிச்சு போடுவார் நம்மளை. அதுக்கு நம்ம சாமி கும்பிட்ற சாமிக்காக சத்த பயப்படணும்.
அது அதுக்கு தான் சொன்னேன் எனக்கு ஒன்றும் தெரியாது நீங்களே பண்ணுங்கன்னு. நீங்க அப்ப
இப்படி இப்படி இப்படி
என்ன ஒண்ணும் தெரியாது.
மறுப்பு சொல்ல மாட்டேன்ட்டு இப்ப மறுப்பு சொல்றீங்க.
இப்படிதான் ஒரு இது எகத்தாளமாவே பேசுறா. அப்படிதான் எகத்தாளமே பேசுறாமா.
அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ முடிவெடு நான் மறுப்பு சொல்ல மாட்டேன்னாங்க.
ஆமா, அப்ப ஒண்ணு செய்யி, ஒரு ஆட்டுக்குட்டியை வெட்டி எங்க க- கறியா சமைச்சு போடுவே.
அதுக்காக நீ வந்து நீ வந்து
அது கொலஸ்ட்ரால்.
என்ன கொலஸ்ட்ராலு?
ஆ என்ன கொலஸ்ட்ரால்? பிள்ளையாருக்கு கொலஸ்ட்ராலா?
சொல்லே பாருவே பிள்ளை.
விட்டா நீ பிள்ளையாருக்கு கலக்கி கேட்ப பொருட்கடி.
சரி விடுங்க. என்ன என்ன நீங்களே சொல்லுங்க அப்ப என்ன
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இவகிட்ட பொறுப்பை கொடுக்குற லிஸ்ட்டை நீங்க சொல்லக்கூடாது.
தந்தூரி வாங்கக்கூடாது.
கொஞ்சம் கூட ஒரு
இல் இல்லப்பா வருஷம் பாக்குறல்ல, அத்தை வாங்கி வந்து கொடுக்குறத சாமி கும்பிட்றத பாக்குறாளே அப்படின்னு நினைச்சு இந்த வருஷம் பொறுப்பை கொடுத்தேன்.
அவ என்ன சொல்றாங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு சைவமா பண்ணு அப்படிங்கிறா. சைவமா, அதான் வேற ஒன்றும் தப்பு சொல்லல.
இப்ப சைவமா சொல்ல சொல்றீங்க எதானாலும்.
அப்படியே தான், அப்படியே செய்.
சரி சரி.
ம் சொல்லு.
ஆ அப்போ ஒரு பானிபூரி போடுங்க.
என்னடா என்னடா என்னடா?
என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க? பொண்டாட்டி வச்சிருக்க? இவ்வளவு சொல்லிட்டு போற, கந்தனுக்கு புத்தி கவட்டு கலைக்கிற மாதிரி பேச்சு பேசுறா.
ஏமா நீங்க என்னமா கட்டி கொடுத்தீங்க?
என்ன என்ன நாங்க கட்டி கொடுத்தோம்? நாங்க கட்டி கொடுத்து போற நேத்து தான் வந்துச்சா அது? இன்னும் நேத்து தான் வந்துச்சா? சொல்லுடா, சொல்லு. இதெல்லாம் நீ சொல்லி திருத்தி இருக்கானே எத்தனை.
அப்பா வந்துட்டாரு, பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டாரு. அப்பா அப்பா பிள்ளையார் வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஏய் எப்படி இருக்கு பிள்ளையாரு? நல்லா இருக்கா? என்னம்மா பண்ற என்ன இங்க? பிள்ளையார் நல்லா இருக்கா பாரு முதல்ல. மணி என்னாச்சு? வாங்க உள்ள சாமி கும்பிடணும். நல்லா இருக்காடி?
சூப்பரா இருக்காரு பிள்ளையாரு. இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், வாங்கிட்டு வந்துட்டியே. நல்ல வேலை. இந்த லிஸ்ட்டை மட்டும் நான் பார்க்காம இருந்திருந்தேன் இன்னைக்கு பானிபூரியே வச்சு உனக்கு படைச்சிருப்பாங்க. நான் உள்ள கொண்டுட்டு போங்க, உள்ள கொண்டுட்டு போங்க, கொண்டு போங்க.
வேமா வாங்க.
இந்தாரு, என்னைய என்னைய ரொம்ப வெறியேத்துற, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுற இல்ல நீ. நான் சரி நான் திட்டப்படாது பேசப்படாது அப்படின்னு பார்த்தா என்னைய திட்ட வைக்கிற. ஆனா என்னைய கடைசி வரைக்கும் வில்லியாவே ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. போ, வீட்டுக்குள்ள உள்ள வேலையை போய் பாரு. நீ ஏன்டா கிணத்துல கைய வச்சுக்கிட்டு இருக்க? இங்க வர இங்க.
சம்பந்தம் இல்லாம நான் அடி வாங்கியிருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவ ஏதோ சென்னையிலேருந்து வந்தவ, அவருக்கு விநாயகர் சதுர்த்தினா என்னன்னு தெரியல. பாவம், அது தெரியாம பீஸா பர்கரு அது பால் பண்ணுன்னு பிள்ளையாருக்கு வைக்கணும்னு நினைக்கிறா. அவ பிள்ளையார் மேல உள்ள பாசத்துல நினைக்கிறா போல.
என்ன என்ன பேசுற? அவங்க அப்பா மட்டும் சாமி கும்பிட்டு இருக்க மாட்டாங்களா?
கும்பிடுவாங்களா இருக்குமா?
இப்ப வந்து
அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் அப்படி இருக்கலாம். கிரில்லு தந்தூரி இந்த மாதிரி வைக்கிற மாதிரி.
என்ன பழக்க வழக்கம்? பீஸா பர்கரு கறி கோழின்னு வச்சுக்கிட்டு சாப்பிட்டாளா?
ஒருவேளை அவங்க ஊர்ல இருக்க பிள்ளையார் வந்து தந்தூரிலாம் சாப்பிடுவாரா இருக்கும்.
இல்ல அப்படி சொன்னா கூட அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணினாலும் விவரம் கட்டு போடுவேன். என்ன அர்த்தத்துல பண்றா?
இல்ல இல்ல வேணாம், அந்த அந்த வேலை பண்ணாதீங்க, அந்த வேலை.
இந்த வர்றா ஒரு லிமிட்டு தான் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சொல்றது. அந்த லிமிட்டை தாண்டினாக்கா நல்லா தெரியாது.
புரியுது புரியுது.
ஆமா, நான் வந்து கொடூரக்காரின்னு என்னை பேர் வாங்க வச்சிடாதீங்க.
சரி சரி, நான் நாங்க ஏமா உங்களை அந்த பேர் வாங்க வைக்க போறோம்?
ஆஹ்
நீங்க நல்ல நல்ல விஷயம்.
இப்படி உன் பொண்டாட்டி பண்ணானாக்கா நான் அப்புறம் என்ன மாதிரி வெறுக்குன்னு பேசுற மாதிரிதான் இருக்கு. அப்புறம் நாலு பேர் பாக்குறவங்க என்னடி மருமகளை கொடுமைப்படுத்துறான்னு சொல்லிட்டு போறாக்கா.
இந்த பெண்ணை அடிச்சு இல்லை, ஆனா அது குடும்பப்படுத்துறது இல்லை. இல்ல
என்ன பெத்தவளே அடிக்கிற இல்லையா?
ஆமா, அதுக்காக தோலுக்கு மேல வளர்ந்துருக்கேன், ஹைட்டா இருக்கேன்.
இது நான் நான் சொல்ற கேளு, இது வந்து ஒரு அடிதான்.
ம்
நீ வருஷம் வருஷம் என்ன பண்ணுவ? கொண்டைய கொலக்கட்டை வைப்பேன், சுண்டல் வைப்பேன், கொய்யாக்காய் வைப்பேன், நவப்பழம் வைப்பேன். நான் படைச்சு சாமி கும்பிட்றதுக்குள்ள கையை நீட்டி எங்க எடுக்கிறதுக்கு பார்ப்பேன். அது மாதிரி இன்னைக்கு வந்து சாமி படை சாமி படைக்கிறதுக்குள்ள நீ கையை கையை நீட்டின களை வாங்குறோம்னு இப்ப விழுந்த ஒரு அடிதான்.
அது களவாடுறது இல்லைம்மா,
சாமியை கும்பிட்டு போட்டு எடுத்து வச்சு சாப்பிட வேண்டிய அதுக்குள்ள என்ன உனக்கு வாய் முணுக்கு முணுக்குன்னு இருக்கு?
பசிச்சுன்னா சாப்பிட்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஏய், சாமி கும்பிட்டுட்டு சாப்பிடத்தான் போறோம்.
பசிச்சுன்னா சாப்பிட்றதுல என்ன தப்பு இருக்கு? ம்
அதை முன்னாலே சாப்பிடணுமா? சாமிக்கு அப்புறம் எதுக்கு பிள்ளையா இருக்குன்னு படைக்கிறோம்?
பசிக்குதுன்னா எப்போ வேணா எதை வேணா சாப்பிடலாம். இது என்னமா அது பிள்ளையாட்டே நான் கேட்டு பர்மிஷன் கேட்டு தான் எப்பவுமே சாப்பிட்றது. வருஷம் வருஷம் திருடும் போது
வீட்டுல சமைக்கிறோம் சாப்பிடுறோம், அது வேற. இப்ப பிள்ளையார் சதுர்த்திக்குன்னு சொல்லி பதார்த்தங்கள் பூரா வச்சு சாமியை கும்பிடுறதுல
திங்க மாட்டேன் திங்க மாட்டேன். அப்பா அதோ டேட்டு குறிச்சிட்டு வந்துட்டாரு.
ஒரு அடிதான் அடிச்சேன். இப்ப பதினாறு அடி அடிக்க வச்சிடாத என்னைய.
இருடி.
வாயை ஒடுக்கி இரு சாமி கும்பிடுற வரைக்கும்.
சத்தமா பேசாது. இப்பதான் நான் அவர் அற வாங்கினேன். எதுக்கு சத்தமா பேசுறீங்க? எதுக்குப்பா தேவையில்லாத வேலை? பாவம் நீ வேற.
டேய் மணி ஆச்சுடா. ஏழு டு ஏழு இருபத்தஞ்சுக்குள்ள சாமி கும்பிடணும்.
ஏழு டு ஏழா? ஏழு டு ஏழா?
ஏழு டு ஏழு அஞ்சுக்குள்ள
ஏழு டு ஏழே முக்கால் தானுங்க சொன்னீங்க.
ஏழு டு
இந்த உங்க ஆத்தா ஒரு டைம் சொல்ற பாரு, ஏழு டு ஏழு இருபத்தஞ்சுக்குள்ள என்ன இருபத்தி நிமிஷத்துக்குள்ள சாமி கும்பிடணும். வாங்க.
இந்த நிமிஷம் சாமி கும்பிடணும். சரி, நான் டக்குன்னு போய் இந்த பதார்த்தத்தெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
இனிமே போய் வாங்கிட்டு வராங்க.
நீங்களே இப்ப தானே பிள்ளையார் வாங்கி அந்த நொட்டு நீ.
நீங்க பிள்ளையார் வாங்கிட்டு வந்த டைம் தான் லேட்டுன்னு இப்போ இவ்வளோ நேரம் உங்களை தான் கழுவி ஊற்றிட்டு இருந்தா.
ஆஹ் பிள்ளையார் உள்ள வந்ததுக்கு முன்னாலதானே பதார்த்தம் வாங்கிட்டு வரணும்.
நான் எல்லாம் ரெடி பண்ணிருக்கேன். இவன் எப்ப அங்க வெளியே வரேங்கிறானே.
அட பதார்த்தம் வாங்குறதுக்கு தாப்பா நான் போறேன்.
சரி போய் பழக்கமாடா, பத்து நிமிஷத்துக்குள்ள வரணும் இப்ப.
ம் சரி. என்னம்மா
எப்பவுமே அவர் கண் மாதிரி பஞ்சு பால்ட்டி சொல்லுவா இல்ல.
அது ஒரு ஒரு பஞ்சு பாண்டியா?
சரிப்பா, என்னன்னா நல்லா தாக்குவாடி நீ.
இல்லை இல்லை சரி விடுங்க. சரி நீங்கள் டைம் பார்த்தாச்சு, போங்க வீட்டுக்குள்ள போங்க. வீட்டுக்கு போய் நீங்கள் எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வைங்க.
போங்க போங்க, அவன் வாங்கிட்டு வந்துருவேன். நீங்க போங்க. இங்க பூஜைக்கு அந்த
வேமா வாங்க.
போய் எடுத்து வைங்க,
பூ புது எடுத்து வைக்கிறது, சாமிக்கு பூ போடுறதெல்லாம் போடுங்க.
போடுங்க, எல்லாம் பண்ணுங்க.
படக்குன்னு போங்க.
அம்மா அம்மா சும்மா இருப்பா, நீங்க எல்லாம் பண்ணுங்க. அம்மா சும்மாவே உட்காந்துருக்கட்டும், மருமக மட்டும் சும்மா இருக்கப்படாது.
என்னை நாட்டா நல்லா திட்டுவீங்க.
டேய், காலங்காலமா எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டேன்டா.
அம்மா சும்மாவே இருப்பாங்க.
இங்க நான் சும்மா தான்டா இருப்பேன்.
அப்படி இல்லைம்மா, அப்படி இல்லைம்மா. என் பொண்டாட்டி என்னைய வேலையை வேணா உங்களுக்கு மூக்குக்கு மேல ஒரு இது ஒரு கொம்பு ஒரு மூக்குக்கு மேல அப்படி நெஞ்ச நிமித்திட்டு வர்றீங்க. அதுவே உங்க புருஷனை நீங்க வேலை ஏவும் போது நீங்க ஒரு கெத்தா ஒரு மகாராணி மாதிரி நிக்கிறீங்க.
டேய்,
ஆனா ஏன் என்னுடைய ராணி மகாராணியா இருக்கிறது உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
அது வந்து எங்களுக்கு பின்னால.
ம் அவளை ம்
இப்ப வந்தா ராணியா இருக்கப்படாது. உம் இப்ப நாங்க தான் ராணியா இருக்கணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறீங்க. ஒரு ஒரு டென் ஒரு என்ன எத்தனை இயர்ஸ் டென் எவ்வளோ ஒரு டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்?
கண்டிப்பா.
ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் தான் அந்த மாதிரி மகாராணி ஆகலாமா? அப்படி ஆகலாம். நீங்க இருக்க வரைக்கும் நீங்க தான் மகாராணி.
ஆஹ் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாயில என்னமோ சொல்லப்படாது அதுக்காட்டே.
சரி சரி, நம்ம எல்லாம் சொல்லி அடியே அடிச்சுட்டியே, சரி விடுங்க. நானும் வெக்கங்கிட்டு போய் ஊத்து புடி திரியிறேன் பாத்தீங்களா?
என்
என்னைய சொல்லணும் என்னைய சொல்லணும்.
அது சிரிக்கப்படாடா. உன்கிட்ட சிரிச்சோம்னாலே நீ ரொம்ப பண்ணுவாய்டா.
சரி சரி சிரிக்காத.
அதான் சரி, ஒரே தாவும் கோவப்படப்படாதேன்னு சொல்லி சிரிச்சோம்னா.
சரி சரி, உங் உங்க மூஞ்சிக்கு சிரிச்சாவும் நல்லா இல்லை, நீங்க முறைச்சிட்டே இருங்க, அதான் நல்லா இருக்கும். சரியா? வாங்க சாமி கும்பிட்டுப்போம்.